ஆண் பெண் இரண்டு பேர் இணையக்கூடிய வைபவமான திருமணத்தை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் புதனுடைய கதிர்வீச்சு அதிக விழுகக்கூடிய நாட்களான 5, 14, 23 தேதிகளிலோ தேதி மாதம் வருடம் கூட்டி பார்த்து 5, 14, 23, 32, 41 இது மாதிரி எண்களிலோ கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் 1000ல் ஒருத்தர் கூட நல்ல நிலைமையில் இருக்கிறதில்ல. இது நீங்கள் அனுபவத்தில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். திருமணம் மட்டும் கிடையாது, நிஷேக லக்னம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தாம்பத்திய லக்னம் 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதியில் குறித்து கொடுத்து அந்த நாளில் முதல் முதல்ல கணவன் மனைவி சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா புதன் ஒரு அலி கிரகமாக இருக்கிறனால புதன் ஆண் தன்மை பெண் தன்மை இவ்விரண்டு மூலக்கூறுகளையும் பிரிக்கக்கூடிய தன்மை புதனுக்கு அதிகமாக இருக்கிறனால இந்த தேதியில் கணவன் மனைவி கல்யாணம் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நிஷேக லக்னம்னு சொல்லப்படக்கூடிய தாம்பத்திய லக்னத்தை குறித்து கணவன் மனைவி சேர்ந்தீங்கன்னா நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை முழுமையாக அனுபவிக்க இயலாது.